Kalakathin வணக்கங்கள். அரசியல் என்பது ஒரு அருமையான புனிதமான மக்கள் பணி. அந்த பணியை இன்று நமது நாட்டை ஆள்கின்ற ஆளுங்கட்சிகளானாலும் சரி, எதிர்கட்சிகளானாலும் சரி, சரியான முறையில் முன்னெடுத்து செல்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. காரணம், இன்று நடக்கின்ற நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு அரசியல் பணியை செய்கின்ற ஒரு அரசியல் தலைவர்கள் செய்கின்ற செயல்கள் போல நமக்கு தெரிவதில்லை. அவர்களெல்லாம் எதையோ ஒரு குறிக்கோளை மனதில் வைத்துக்கொண்டு அந்த குறிக்கோளை அடைவதற்கான பாதை எப்படி இருந்தால் அந்த பாதை வழியாக நாம் பயணித்து வெற்றி பெற முடியும் என்பதை பற்றியெல்லாம் மனதில் முன்கூட்டியே திட்டங்களை வகுத்து அந்த திட்டங்களின் வழியாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. மக்கள் தொண்டு என்பது மகேசனுக்கு செய்யும் தொண்டு என்று சொல்வார்கள். மக்களுக்கு தொண்டு செய்யும் எந்த ஒரு தலைவனும் குறுகிய வழியில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முன்ன முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவையே இருக்காது. ஆனால் இன்று மக்கள் பணி செய்வதை விட தங்கள் சார்ந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அல்லது தங்கள் சார்ந்த தங்களை சார்ந்த ஐடியாலஜி, அதாவது எந்த ஐடியாலஜியிலிருந்து ஒருவர் வெளியே வருகின்றார், அந்த ஐடியாலஜி எதை சொல்கிறதோ, அவர்கள் என்ன திட்டங்களை வகுக்கிறார்களோ அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஒரு அரசாக இன்று ஆளுங்கட்சி இருக்கும்போது எதிர்கட்சிகளும் பெரிய வித்தியாசங்கள் ஒன்றுமில்லை. அவர்களோடு கொள்கை, மக்களுக்கான கொள்கைகளோடு அவர்களை சந்திப்பது, ஆளுங்கட்சியை சந்திப்பதற்காக இவர்கள் முயற்சிக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை. அவர்களும் அதே பாதையை பின்பற்றி தான் செல்கின்றார்கள் என்று தோன்றுகின்றது. அப்பட்டமாக நமக்கு தெரிகின்றது, ஆளுங்கட்சி அதாவது ஒன்றிய அரசானது இந்து மதம் என்ற ஒன்றை முன்னிறுத்தி ராமன், அயோத்தி இப்படி அவர்களுக்கான சில கொள்கைகளை முன்வைத்து அதன் வழியாக அவர்கள் பயணிப்பது நமக்கு சரியாக தெரிகிறது. நம்முடைய நாட்டின் பிரதமர் ஒரு இந்து சாமியாரை போன்று மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரு நிலையில் தன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். எப்போது பார்த்தாலும் காவி, அதை விட்டால் கார்ப்பரேட்டுகளை கார்ப்பரேட்டுகளுக்கு எப்படி செயல்பட முடியுமோ அந்த செயல்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கு உண்மையிலேயே காரணம் யாரென்றால் அறிவார் அறிவற்ற ஒரு சமூகம், இன்று கேடுகட்ட முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பத்திரிகை உலகம், தொலைக்காட்சி ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாமே ஒரு எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஊடகங்கள் இன்று ஒன்றிய அரசுக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் காரணம் எல்லாமே இன்று இவர்கள் விரும்பும் கார்ப்பரேட்டுகளால் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதை நாம் பார்க்கின்றோம். வட இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஊடகங்களில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஊடகங்கள் ஒன்றிய அரசுக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மோடியை முன்னிறுத்தி அவர்கள் அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மதம் இப்படிதான், இந்து மதம், அதை சார்ந்த செயல்கள் இப்படிதான் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இவர்கள் என்று சொல்கின்ற முன்னூற்றி எண்பது நீக்கல் ஆனாலும் சரி, முத்தலாக் என்று ஆனாலும் சரி, இப்போது இவர்கள் சொல்கின்ற சிஏஏ, என்ன என்ஆர்சி, காமன் சிவில் சட்டம், இப்படி அவர்கள் எதை செய்தாலும், அவ அயோத்தியா, இப்படி எதை செய்தாலுமே ஒரு சமூகத்தை நேரடியாக பாதிக்கக்கூடிய செயல்களை மட்டும்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் அமைப்புகளால் வகுக்கப்பட்ட சில திட்டங்கள் இவர்கள் இருக்கின்றது. அந்த திட்டங்களை மட்டும்தான் இவர்கள் தைரியமாக செயல்படுத்துகின்றார்களே தவிர பெண்களுக்கான இடஒதுக்கீடு முப்பத்தி மூன்று சதவீதம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஏன் அதை அவர்கள் ஒரு மசோதாவாக கொண்டு வந்து உடனடியாக உடனடியாக அதை நடத்த வேண்டும் என்று ஏன் அவர்கள் முயற்சி எடுக்கவில்லை? எடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் அது எப்படியானாலும் இன்னும் ஒரு பத்து வருடம் இழுத்து கொண்டு செல்லும். அவர்கள் கொடுப்பதற்கான எந்த விருப்பமும் அவர்களுக்கு இல்லை. ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருந்தவர்களானாலும் சரி, சங்க பரிவாரங்களானாலும் சரி, இந்து என்ற முறையில் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருந்த கொள்கைகளானாலும் சரி, பெண்களை முன்னுக்கு வர அனுமதிக்க மாட்டார்கள். அதே போல தான் இவர்கள் கல்வியையும் முன்னுக்கு வளர விட மாட்டார்கள். கல்வி இன்று இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு நீங்கள் கல்வியின் நிலையை நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒன்பது விழுக்காடு அது குறைந்திருக்கின்றது. நம்முடைய மாணவர்கள் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். இது அரசின் கணக்கு. நேரடியாக ஒரு மதத்தை முன்னிறுத்தி நம்முடைய பிரதமர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். நேற்று வரை அவர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? என் மூன்றாவது அரசு என்றுதான் சொல்கின்றார். அதாவது இந்திய அரசு என்றோ வருகின்ற அரசு என்றோ அல்லது ஒரு கட்சி முழுமையாக இல்லை, என் அரசு, அப்படிதான் அவர் அவர் தன்னை செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அவர் மட்டும்தான் இந்தியாவில் இந்தியாவின் மீது தேசப்பற்றுள்ளவர், வேறு யாரும் தேசப்பற்று இல்லாதவர்கள். அவர் மட்டும்தான் புனிதமானவர் என்ற ஒரு சூழ்நிலையை தன்னுடைய பத்திரிகை கார்ப்பரேட் நண்பர்களை வைத்து அவர் உருவாக்கி கொண்டே இருக்கின்றார். அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது.
எத்தனை ஊழல்கள் கண்மறைவில் திரைமறைவில், அதாவது முழு பூசணிக்காய் எப்படி மறைப்பது என்று இவர்களுக்கு நன்றாக தெரியும். குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டு இன்று வரை, இந்த நிமிடம் வரை அவர் ஊழலில் மிக உலகத்தையே வெல்லக்கூடிய ஊழல்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் டிஜிட்டல் என்ற போர்வையில் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கெல்லாம் மிகப்பெரிய ஊழல் நடந்ததோ அவற்றையெல்லாம் ஒன்றிணைப்பது, அதாவது வங்கி இணைத்தார்களே அதுதான். இல்லை என்றால் அந்த காலகட்டத்தில் பல வங்கிகள் இந்தியாவில் திவாலாயிருக்கும். ஆனால் வங்கிகளை இணைத்து செய்த தவறுகளை எல்லாம் மறைத்து விட்டார். இதுபோன்றுதான் ஒவ்வொரு பிரிவுகளிலும் அவர்கள் செய்யாத ஊழலே இல்லை. அந்த அளவிற்கு இவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஊழலை மறைக்க இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற போர்வை என்னவென்றால் மதம், தேசியம். தேசியம் என்பது இவர்களுக்கு ஒரு வெற்று பேச்சு, ஒரு ஏமாற்று வேலை. தேவைப்படும் போதெல்லாம் பாகிஸ்தான், சீனாவின் ஓரங்களில் சென்று, எல்லைகளில் சென்று நின்று கொண்டு தேசியத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள், இராணுவத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். எல்லாமே வேஷம், அப்பட்டமான பொய் வேஷம். உலக அளவில் மிகவும் ஒரு உறுதியான கணக்குகளை சொல்லக்கூடியகின்ற ஒரு அமைப்பிலிருந்து சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு கணக்கு வந்திருக்கிறது. அதாவது பட்டினி, அதாவது சரியான காலத்தில் சரியான உணவு கிடைக்காமல் பட்டினியில் வாடுகின்ற மக்களின் கணக்கில் இந்தியா மிக உயர்ந்த இடத்தில் இருக்கின்றது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு இருந்ததை விட அதிகமான அளவில், பல மடங்கு அதிகமான அளவில் மக்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இவர்கள் இன்று இவர்களை ஆதரிக்கக்கூடிய அளவிற்கு மக்கள் செல்கின்றார்கள் என்றால் அந்த மக்கள் முட்டாள்களாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. மதத்தை தவிர இவர்களிடம் வேறு எந்த ஆயுதங்களும் இல்லை. மக்களுக்கான யாராவது எங்காவது சென்று நாங்கள் மக்களுக்கு இதை செய்திருக்கின்றோம் என்று சொல்லி ஓட்டு கேட்கின்றார்களா? இல்லை. எழுபது வருட ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியை குறை சொல்கின்றார்கள், இல்லது அமலாக்கத்துறை, சிபிஐ, இப்படி பல அமைப்புகளை ஏவி பிற கட்சிகளின் தலைவர்களை பயப்படுத்துவது, அவர்களை வீழ்த்த நினைப்பது, இல்லை என்றால் தேசியம் பற்றி பேசிக்கொண்டிருப்பது, இப்படியே சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, இவர்கள்தான் இவர்கள்தான் இப்படி இருக்கும்போது எதிர்க்கட்சிகள் எப்படி இருக்கின்றன? அவ எதிர்க்கட்சிகளும் எந்த வேறுபாடும் இருப்பதாக தெரியவில்லை. அவர்களுக்கும் சரியான கொள்கைகள், இவர்கள் செய்கின்ற தவறுகளிலிருந்து இந்த நாட்டை நாம் எப்படி மீட்கப் போகிறோம் என்பதை மக்களிடம் சொல்வதற்கோ, இந்த விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கின்றது, பெட்ரோல் டீசல் விலை ஏறிவிட்டது, அத்தியாவசிய பொருள்கள் அத்தனையின் விலைகள் ஏறிவிட்டது, வேலைவாய்ப்பின்றி இளைஞர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இப்படி இத்தனை பிரச்சனைகள் இருக்கும்போது அதற்கு எதிராக, அதாவது அதிலிருந்து நமது நாட்டை மீட்டு வருவதற்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றி மக்களிடம் சொல்லாமல் ஒரு பயணத்தை துவங்கி கொண்டு அந்த பயணத்திலும் இந்து கோயில்கள் எங்கே இருக்கின்றோ அங்கெல்லாம் ஏறி அதன் வீடியோவை வெளியே போட்டு அவர்களும் ஒரு மதத்தை இல்லா மதம் இல்லை என்றால் நம்மளுடைய அரசியல் இல்லை என்ற ரீதியில் இன்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். எந்த நாட்டில் அரசியலுக்குள்ளால் மதமும் மதத்துக்குள்ளால் அரசியலும் புகிறதோ அந்த நாடு அழிவை நோக்கித்தான் செல்லும். இந்தியா ஒன்றும் அதற்கு விதிவிலக்கல்ல. எந்த ஒரு விஸ்வகுருவ விஸ்வகுரு என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இவர்கள் கதை கட்டி கொண்டிருக்கின்ற இந்த தேசம் அழிந்து கொண்டிருக்கின்றது, அழியப் போகின்றது. அதுதான் அதற்கான அடையாளங்கள் தான் இவை. இல்லை என்றால் ஒரு மசூதி, அதாவது நமது நம்முடைய இறையாண்மை என்ன என்றால், சுதந்திரம் கிடைத்த போது எந்தெந்த அடையாளங்கள் இருந்தனவோ அந்த அடையாளங்கள் அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய இறையாண்மை. அந்த இறையாண்மைக்கு எதிராக ஒரு இஸ்லாமிய ஒரு மசூதியை இடித்து அதில் கோயில் கட்டி அதை இந்த நாட்டின் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் இந்த நாட்டின் மக்களுடைய மனநிலை பக்தியா இல்லது வெறுப்பா என்று பாருங்கள். பக்தி அல்ல, இதற்கு பெயர் பக்தியும் அல்ல. அந்த இடத்தில் இருப்பது பக்தியை ஒரு பக்தி ஒரு கோயிலும் அல்ல, அது ஒரு வெறுப்பு அடையாளம். இந்தியாவின் வெறுப்பின் அடையாளம் அது. பல ஆயிரம் உயிர்களை கொலை செய்த ஒரு இடத்தில் இன்று ஒரு கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது என்றால் அது எப்போதுமே அது கடவுளுக்கான ஒரு இடம் அல்ல, பக்திக்கான ஒரு இடம் அல்ல அது. இன்று அது மிகப்பெரிய ஒரு வியாபார நிறுவனமாக மாறியிருக்கின்றது. அரசியல் வியாபாரம், ஒரு அரசியல் சரக்காக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதன் சுற்று வட்டாரத்தில் இருந்த எத்தனையோ இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சாதாரண மக்கள் அங்கிருந்து துரத்தப்பட்டிருக்கின்றார்கள். மூவாயிரத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் அங்கிருந்து துரத்தப்பட்டு அந்த கோயிலை சுற்றி இருப்பவர்கள் யார்? பெரிய பெரிய சினிமா ஸ்டார்கள், கார்ப்பரேட்டுகள், தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள், இவர்களெல்லாம் அந்த இடங்களை எல்லாம் ஆக்குப்பை செய்து அங்கு இன்று இருக்க ஆக்குப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன? வியாபாரம். ஆம், வியாபார சரக்கு இருக்கும் இடத்தில் வியாபாரம்தான் நடக்கும். அது பக்திக்கான இடம் ஒரு காலத்திலும் ஆகாது. காரணம், ஒரு மசூதி அங்கு இடிக்கப்பட்டிருக்கின்றது, அதன் மீது அங்கு ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கின்றால் அது பக்திக்கான இடம் அல்ல. ஒரு இந்து கோயில் இடிக்கப்பட்டு அங்கு ஒரு மசூதி இன்று கட்டப்பட்டாலும் அதுவும் பக்திக்கான ஒரு அடையாளம் அல்ல. ஆனால் நாம் பார்க்காத ஒரு தலைமுறை, ஒரு ஐந்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒன்றை இன்று அவர்கள் இடித்து இப்படி செய்ய வேண்டுமென்றால் நிச்சயமாக அந்த இடங்கள் பக்திக்கான இடங்களாக அமையாது, அமையவும் முடியாது. அங்கு கடவுள் இருக்க மாட்டார். அதுதான் உண்மை. அதை விட்டு விட்டு சரி, ராமர் கோயில் கட்டிவிட்டார், இனி நமக்கு நிம்மதியாக இருக்கலாம், நாடு நன்றாக இருக்கும், மக்கள் அமைதியாக இருப்பார்கள். இல்லை, அவர்கள் இன்னும் பல கோயில்களை குறிவைத்திருக்கின்றார்கள். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மசூதிகளை குறிவைத்திருக்கின்றார்கள்.
கிறிஸ்தவ ஆலயங்களை குறிவைத்திருக்கின்றார்கள். ஏன் இப்போ சமீபத்தில் இப்போ தாஜ்மஹாலை கூட குறிவைத்து இரண்டு நாட்களுக்கு முன்னால் அறிக்கை விட்டிருக்கின்றார்கள். எவ்வளவு கேவலமான ஒரு திசையை நோக்கி நமது நாடு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. கேவலம், உண்மையில் நினைப்பதற்கே அருவருப்பாக இருக்கின்றது. அவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலை நோக்கி நமது நாடு நடந்து முன்னே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கு நீதித்துறை, இந்த நாட்டின் பிரிவினைவாதத்தை இப்போது தூண்டிவிடுகின்ற இடத்தில் இருப்பது நீதித்துறை என்று தான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வரும்போது அதை முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் அவர்களுக்கு ஆதரவாக இவர்கள் ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து இந்த நாட்டின் மக்களை அமைதியிலிருந்து பிரிவினைவாதத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் பணியை இந்த அரசோடு நீதித்துறையும் சேர்ந்து செய்கிறது என்பது வேதனைக்குரிய விஷயம். எவ்வளவு கேவலமான செயல்பாடுகள்! ஒரு அரசுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு ஒரு நீதித்துறை இப்படியெல்லாம் செய்கிறது என்றால் இந்த நாடு எங்கு சென்று கொண்டிருக்கின்றது? அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாடு அழிவை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள், சிந்தியுங்கள், கற்றவர்களாக சிந்தித்து பாருங்கள், நம்ம நாட்டின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று. ஒரு கோயிலை இடித்தார்கள், ஒரு கோயிலை கட்டிவிட்டார்கள், இன்னொரு கோயிலுக்கு உள்ளால் வழிபடுவதற்கான அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் ஒரு மசூதிக்குள்ளால். எவ்வளவு கேவலமான ஒரு செயலை இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கின்றது. இதற்கு துணை நிற்கும் அறிஞர்கள் அறிஞர்கள் கூட, படித்தவர்கள் கூட இதற்கு துணை இருக்கின்றார்கள் என்றால் கேவலமாக இருக்கின்றது. என்ன கற்றுக்கொண்டார்கள் அவர்கள்? இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டுமென்றால், இந்த நாடு சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய நாட்டில் மாற்றங்கள் நிச்சயமாக நிகழ வேண்டும். அந்த மாற்றங்கள் நிகழ்ந்து ஆட்சி மாற்றம் வரும்போது மக்கள் அதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இவர்களை உடனடியாக ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அதுதான் மிக்க முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. இந்த தேசம் அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் இந்த ஆட்சியானது மாற வேண்டும். இந்த ஆட்சி மாறும்போது இன்னொரு ஆட்சி வரும். அந்த ஆட்சியானது எப்படி இருக்க வேண்டும் என்பதை மக்கள் அவர்களுக்கும் சொல்ல வேண்டும். காரணம், அவர்களும் பெரிய எதிர்க்கட்சிகள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களெல்லாம் பெரிய திட்டங்களோடு இங்கு நிற்கிறார்களா என்றால் அவர்களும் இல்லை. சரியான திட்டங்களை அவர்களும் மக்களுக்கு அறிவிக்கவில்லை. அதனால்தான் இன்று இப்படி இருக்கின்றது. கொள்கை கொள்கையோடு போராட வேண்டும். ஒரு தவறான கொள்கை இருக்கிறது என்றால் சரியான கொள்கையை முன்னிறுத்தி அந்த கொள்கையை மக்கள் முன்னால் கொண்டு வந்து போராட வேண்டும். அதற்கு ஈடாக கோயில்களுக்கு செல்வது, ஆலயங்களுக்கு செல்வது, மசூதிகளுக்கு செல்வதல்ல ஒரு அரசியல்வாதியின் பணி. மக்கள் பணி என்பது மக்களுடன் இருந்து மக்களுக்கான தேவைகளை உணர்ந்து அதை செய்வதுதான் அரசியல் பணி. இதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படும் போது நாடு சரியான ஒரு பாதையை நோக்கி பயணிக்கும் என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்லி நம் நாட்டை நாம் பாதுகாப்போம். நாட்டை அமைதியின் பாதைக்கு அழைத்து செல்ல புதிய மாற்றங்களை உருவாக்குவோம். மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதது, எல்லாம் உங்கள் கையில் இருக்கின்றது. தீர்ப்புகள் எழுதப்ப எழுத வேண்டியது மக்கள். தீர்ப்புகளை சரியாக எழுதுங்கள். நம்ம நாட்டை, தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.